வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். பெட்ரோநெட் எல்என்ஜி நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
பெட்ரோநெட் எல்என்ஜி பத்தி பேசும்போது முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இது இந்தியாவோட எரிசக்தி துறையில ஒரு பெரிய பிளேயர். நாட்டோட மிகப்பெரிய எல்என்ஜி உள்கட்டமைப்பு நிறுவனம்னா அது இதுதான். குஜராத்ல தஹேஜ், கேரளால கொச்சில அவங்களுக்கு முனையங்கள் இருக்கு. உலகத்துல இருந்து எல்என்ஜி இறக்குமதி செஞ்சு வாயுவாக்கி இங்கே விக்கிறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. நீண்ட கால ஒப்பந்தங்கள், அப்புறம் இந்த விலை வித்தியாசம் பத்தி பேசணும். இதெல்லாம் தாண்டி அவங்க நிதி நிலை எப்படி இருக்கு, எதிர்காலத்துல என்ன செய்ய போறாங்க, அந்த பெட்கெம் திட்டம், அதையும் பார்க்கலாம்.
அவங்களுக்கு இந்த எல்என்ஜி எங்கிருந்து வருது? கத்தார் எனர்ஜி கூட ஒரு பெரிய ஒப்பந்தம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பந்தம். இப்போ ரீசெண்டா புதுப்பிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி நாப்பத்தெட்டு வரைக்கும் இருபது வருஷம். வருஷத்துக்கு ஏழரை புள்ளி அஞ்சு M M T P A, million metric tons per annum. அதுதான் இதுல ஒரு முக்கியமான விஷயம். ஃபிக்ஸ்டு சார்ஜ் கிடையாது. விலை வந்து உலக சந்தையில பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை இருக்குல்ல, அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம். இங்க வந்து பன்னெண்டு பர்சன்ட்.
ஓ, அப்போ சந்தை விலை ஏறினா ஏறும், இறங்குனா இறங்கும்.
அதேதான், சந்தையோடு இணைஞ்சிருக்கு. இந்த எல்என்ஜி பெரும்பாலும் தாஹேஜ் முனையத்துக்கு தான் வருது. டெலிவர்ட் எக்ஸ்ஷிப், அதாவது டிஏஎஸ் முறையில.
டிஎஸ்னா என்னங்க அது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
எல்என்ஜியை கொண்டு வர கப்பல், போக்குவரத்து செலவு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் விற்கிறவரே, அதாவது இங்க கட்டார் எனர்ஜி பாத்துப்பாங்க. பெட்ரோநெட் வந்து அவங்க முனையத்துல இறக்கிக்கிட்டா போதும். இது அவங்களுக்கு ஆபரேஷனலி கொஞ்சம் சுலபம். இந்த மாதிரி நீண்டகால ஒப்பந்தங்கள் தான் ஒரு நாட்டோட எரிசக்தி பாதுகாப்புக்கு, சப்ளை செக்யூரிட்டிக்கு ரொம்ப முக்கியம். விலை ஏறலாம், இறங்கலாம், ஆனா இத்தனை வருஷத்துக்கு தொடர்ந்து எல்என்ஜி கிடைக்குங்கிற உத்தரவாதம் இருக்குல்ல, அது பெரிய விஷயம்.
சரி, இப்போ எல்என்ஜி வந்து இறங்கிடுச்சு. இதை எப்படி அவங்க வாடிக்கையாளர்களுக்கு விற்கிறாங்க? இங்க தான் அந்த Take-or-Pay இல்லைனா Use-or-Pay யூஓபி ஒப்பந்தம் வருது இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இறக்குமதி செஞ்ச எல்என்ஜியை வாயு ஆக்கி ரீகாசிஃபிகேஷன் பண்ணி முக்கியமா மூணு பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு விக்கிறாங்க.
யார் யாருக்கு?
J A I L, Gas Authority of India Limited, அவங்க தான் பெருசா வாங்கிக்கிறாங்க, கிட்டத்தட்ட அறுபது சதவீதம். அப்புறம் இந்தியன் ஆயில், ஐஓசிஎல், அவங்க ஒரு முப்பது சதவீதம். மீதி பத்து சதவீதம் வந்து பிபிசிஎல், பாரத் பெட்ரோலியம்.
ஓஹோ, இவங்க தான் முக்கிய வாடிக்கையாளர்கள். சரி, இந்த டாப் அல்லது யூஓபி ஒப்பந்தங்களோட அடிப்படை என்ன? சிம்பிளா சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள் தான். ஆனா நிறுவனத்துக்கு இது உயிர் நாடி மாதிரி. இந்த ஒப்பந்தம் படி வாடிக்கையாளர், அதாவது ஜேஐஎல், ஐஓசிஎல், பிபிசிஎல் ஒரு குறிப்பிட்ட அளவு எரிவாயுவை வாங்கிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த முழு அளவுக்கான பணத்தையும் கொடுத்தாகணும்.
முழு அளவுக்குமா?
ஆமா, அவங்க அந்த வாயுவை முழுசா பயன்படுத்தினாலும் சரி, இல்ல கொஞ்சம் தான் பயன்படுத்தினாங்கன்னாலும் சரி, ஒப்பந்தப்படி பணம் முழு அளவுக்கு கொடுத்தாகணும். அதனால தான் இதுக்கு யூஸ் ஆர் பேன்னு பேரு.
அப்போ இது பெட்ரோநெட்டுக்கு வருமானத்துக்கு ஒரு கேடயம் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி மாதிரி. சந்தையில தேவை எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு பணம் வந்துரும், சரிதானே?
இதுதான் அவங்களோட ஃபைனான்சியல் ரெசிலியன்ஸ்க்கு மிக முக்கியமான காரணம். வருமானம் ஓரளவுக்கு உறுதியாயிடுது. அதுவும் ஜேஐஎல், ஐஓசிஎல், பிபிசிஎல் மாதிரி பெரிய அரசாங்க நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களா இருக்கிறது இன்னும் பலம். ஆனா கொச்சி முனையத்துல கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
கொச்சியில என்ன வித்தியாசம்?
கொச்சியில வந்து அவங்க மொத்தமா விக்கிறதுல ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் தான் இந்த மாதிரி நீண்ட கால ஒப்பந்தங்கள்.
ம்.
மீதி ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் வந்து ஸ்பாட் மார்க்கெட்லயும் இல்ல குறுகிய கால ஒப்பந்தங்கள்லயும் விக்கிறாங்க. தஹேஜ் முழுக்க நீண்ட கால ஒப்பந்தம் தான்.
ம்.
கொச்சி கொஞ்சம் கலவையா இருக்கு.
இந்த Use-or-Pay கணக்கியல் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல இது எப்படி காட்டுவாங்க?
இது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம், ஆனா சுவாரஸ்யமானது. யூஓபி ஒப்பந்தங்கள் படி பெட்ரோநெட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கணக்குல ஒப்பந்தமான முழு அளவுக்குமான தொகையையும் வருமானமா, ரெவென்யூவா காட்டிடுவாங்க.
ஒரு நிமிஷம், வாடிக்கையாளர் இன்னும் வாயுவை எடுக்கலைனாலும் பணம் கைக்கு வரலைனாலும் கூடவா?
ஆமா, அதுதான் விஷயம். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு கஸ்டமர் கிட்ட நூறு யூனிட், யூனிட்க்கு பத்து டாலர்னு ஒப்பந்தம் இருக்குன்னு வச்சுப்போம். பெட்ரோநெட் அவங்க புக்ல ஆயிரம் டாலர் ரெவென்யூன்னு காட்டிடுவாங்க. இப்போ அந்த கஸ்டமர் எண்பது யூனிட் தான் உண்மையிலே எடுத்தார்னா அதுக்கு எண்ணூறு டாலர் ரொக்கமா, கேஷா வரும்.
அப்ப மீதி இருநூறு டாலர்?
அந்த மீதி இருநூறு டாலரை கான்ட்ராக்ட் ரிசீவபிள்னு காட்டுவாங்க. அதாவது வரவேண்டிய பாக்கி அப்படின்னு கணக்குல இருக்கும்.
வருமானம் வந்த மாதிரி கணக்கு காட்டிட்டாங்க, ஆனா பணம் வரணும். இந்த ரிசீவபிள்ஸ் வரலன்னா என்ன பண்ணுவாங்க? வசூலாகாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல?
நல்ல கேள்வி. நிச்சயமா அந்த ரிஸ்க் இருக்கு. அதுக்கு தான் ப்ரொவிஷன் ஃபார் டவுட்ஃபுல் ரிசீவபிள்ஸ்னு ஒன்னு வைப்பாங்க. சந்தேகத்திற்கிடமான கடன்களுக்கான ஒதுக்கீடு. அதாவது இந்த ரிசீவபிள்ஸ்ல இவ்ளோ தொகை வராம போக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிப்பு செஞ்சு அதுக்கு நிகரான தொகைய லாபத்துல இருந்து ஒதுக்கி வைப்பாங்க. ரொம்ப நாள் ஆகியும் பணம் வரவே இல்லைன்னா அதை ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, தள்ளுபடி செஞ்சுடுவாங்க.
இதுக்கு ஏதாவது சமீபத்திய உதாரணம் இருக்கா? எவ்வளோ வசூலாச்சு, எவ்வளோ தள்ளுபடி ஆச்சுன்னு?
இருக்கு. எஃப்ஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நிதி ஆண்டு டேட்டாவை பாத்தீங்கன்னா, அவங்க பழைய யூஓபி பாக்கிகள்ல இருந்து சுமார் முன்னூத்தி அறுபது புள்ளி ஒன்பது நாலு கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. இது யூஓபி ரெக்கவரி. மொத்தமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வரவேண்டிய மொத்த யூஓபி பாக்கி சுமார் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு ஆறு கோடி. இதுல கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி பதினஞ்சு கோடி வசூலாகாம போகலாம்னு அதுக்கு ப்ரொவிஷன் செஞ்சிருக்காங்க.
ஆனா இதெல்லாம் வெளிப்படையா சொல்றது அவங்களோட நிதி ஒழுக்கத்தை காட்டுது இல்லையா?
ஆமா, ரிஸ்கை எப்படி நிர்வகிக்கிறாங்கன்னு இது காட்டுது.
சரி, இப்போ அந்த விலை வித்தியாசத்துக்கு வருவோம். இது இப்போ ரொம்ப பேசப்படுது. நீண்ட கால ஒப்பந்த விலைக்கும் ஸ்பாட் மார்க்கெட் விலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்க. எவ்வளவு வித்தியாசம்?
நாம பார்த்த பிரெண்ட் கச்சா எண்ணெயோட இணைந்த நீண்டகால ஒப்பந்த விலை வந்து ஒரு எம்எம்பிடியூக்கு ஒன்பது டாலர்ல இருந்து பன்னெண்டு டாலர் வரைக்கும் போகுது. ஆனா இப்போ சமீபத்துல, உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்பாட் மார்க்கெட்ல அதே ஒரு எம்எம்பிடியூ விலை அஞ்சு டாலர்ல இருந்து ஏழு டாலருக்கு குறைஞ்சிருக்கு.
என்னது, ஒன்பது பன்னெண்டு டாலர்லேருந்து அஞ்சு ஏழு டாலரா?
ஆமா, இது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட் கம்மியாச்சே.
ஆமா, பெரிய வித்தியாசம்.
அப்போ அதிக விலையில ஒப்பந்தம் போட்டிருக்கிற கேல், ஐஓசிஎல், பிபிசிஎல்க்கு இது பெரிய சுமதான. அவங்க ஏன் ஸ்பாட்ல வாங்கிக்க மாட்டாங்க?
இது நிச்சயமா வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சவால் தான். குறைஞ்ச விலையில கிடைக்கும் போது அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா அங்கதான் அந்த டூபோப்பு ஒப்பந்தங்களோட மகிமையே இருக்கு. ஒப்பந்தம் போட்டாச்சு, அந்த விலையை கொடுத்தாகணும்.
அந்த ஒப்பந்தங்கள் தான் உங்களோட கோட்டை மாதிரி. அவங்களோட முக்கிய வருமானத்துக்கு, அதாவது அந்த தொண்ணூறு சதவீதம் வருமானத்துக்கு இதனால பெரிய பாதிப்பு இல்ல. அவங்க வருமானம் ஓரளவுக்கு பாதுகாப்பா இருக்கு.
அப்போ சந்தை இப்படி ஆடினாலும் அவங்க கப்பல் ஸ்டெடியா போகுதுன்னு நல்லா புரியுது. காரணம் அந்த தொண்ணூறு சதவீதம் நீண்ட கால ஒப்பந்தங்கள்.
அது முக்கிய காரணம். அது இல்லாம அந்த யூஓபி ஷரத்துகளை இன்ஃபோர்ஸ் பண்றது, வரவேண்டிய பாக்கிகளை வசூலிக்கிறதுக்கு பேங்க் கேரண்டிஸ் யூஸ் பண்றது,
அப்புறம் அந்த ரிஸ்க்குக்கு ப்ரொவிஷன் பண்றது.
ஆமா, இதெல்லாம் சேர்ந்து தான் ஸ்பாட் விலை குறைவா இருந்தாலும் அவங்க கேஷ் ஃப்ளோவும் லாபமும் ஓரளவுக்கு உறுதியா இருக்கு.
இதெல்லாம் கேட்கும்போது பெட்ரோநெட் ரொம்ப நல்ல நிலையில ஒரு வெல் பொசிஷன்டு கம்பெனியா தெரியுது. அவங்களோட அந்த பலத்துக்கு வேற என்ன காரணங்கள் இருக்கு?
நிறைய இருக்கு. ஒன்னு, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். டாஹேஜ் முனையம் மேற்கு கடற்கரையில, கொச்சி முனையம் தெற்குல, இந்தியா முழுக்க பைப்லைன் ஆக்சஸ் இருக்கு. டாஹேஜ்லாம் உலகத்திலே பெரிய எல்என்ஜி முனையங்கள்ல ஒன்னு. ரெண்டாவது வாடிக்கையாளர்கள். கேல், ஐஓசிஎல், பிபிசிஎல் மாதிரி பெரிய ஸ்டேபிளான அரசு நிறுவனங்கள். தொடர்ச்சியான டிமாண்ட் இருக்கு. மூணாவது அவங்களோட ஆபரேஷனல் எஃபிஷியன்சி, நிதி மேலாண்மை. இது பெட்ரோநெட்டை இந்திய எரிசக்தி துறையில ஒரு வலுவான இடத்துல நிறுத்துது.
சரி, இப்போ எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் பேசுவோம். அந்த பெட்கம் திட்டம் பத்தி சொல்லுங்க.
ஆமா, வெறுமனே எரிவாயுவை விக்காம அதிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்க முடிவு பண்ணிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானதுதான் தஹேஜ்ல வரப்போற பெட்ரோகெமிக்கல்ஸ், அதாவது பெட்கெம் வளாகம்.
பெட்கம் திட்டம்னா எவ்ளோ பெரிய முதலீடு? என்ன தயாரிக்க போறாங்க அதுல?
இது ஒரு மெகா ப்ராஜெக்ட். முதலீடு மட்டுமே சுமார் இருபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி. இதுல அவங்க இறக்குமதி பண்ற எல்என்ஜில இருக்கிற புரோப்பேன் யூஸ் பண்ணி பாலிப்ரோபேன் தயாரிக்க போறாங்க. இது பிளாஸ்டிக் பொருட்கள் செய்ய பயன்படுற ஒரு முக்கியமான பொருள். இது இல்லாம ஈத்தேன்ல இருந்து பாலிஎத்திலீனும் அப்புறம் இறக்குமதி பண்ற ஃபீட் ஸ்டாக்ல இருந்து பிவிசி தயாரிக்கிற பிளானும் இருக்கு.
இவ்ளோ பெரிய திட்டம் எப்போ செயல்பாட்டுக்கு வரும்? இது எதுக்கு பெட்ரோநெட்டுக்கு இவ்ளோ முக்கியம்?
இதுல இயந்திர பணிகள், மெக்கானிக்கல் கம்ப்ளீஷன் வந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தேழுல முடியுமா. முழுமையான செயல்பாடு, கமிஷனிங் வந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
இது ஏன் முக்கியம்னா, இது அவங்க வருமான வழிகளை பலப்படுத்துது. டைவர்சிஃபைஸ் ரெவென்யூ ஸ்ட்ரீம்ஸ்.
வெறும் ரீகாசிஃபிகேஷனை மட்டும் நம்பி இல்லாம.
அதேதான். பெட்கெம் மாதிரி ஒரு பெரிய வளர்ந்து வர்ற சந்தையில இவங்களும் ஒரு பிளேயரா மாறுவாங்க. இது போக ஒடிஷால கோபால்பூர் மாதிரி இடங்கள்ல புதுசா எஃப்எஸ்ஆர்யூ பேஸ்ட் முனையங்கள் மூலமா விரிவாக்கமும் பண்றாங்க.
சரி, இவ்ளோ பெரிய கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் கோடி பெட்கம் திட்டத்துக்கு பணம் எப்படி திரட்டுவாங்க? அவங்க நிதி நிலைமை இதுக்கு இடம் கொடுக்குமா?
அவங்க ஒரு ஃபண்டிங் மிக்ஸ் வச்சிருக்காங்க. மொத்த முதலீட்டுல ஒரு அறுபது சதவீதம், அதாவது சுமார் பன்னெண்டாயிரம் கோடி கடன், டெட் மூலமா திரட்ட போறாங்க. மீதி நாற்பது சதவீதம், அதாவது சுமார் எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி நிறுவனத்தோட உள் வருவாய், இன்டர்னல் அக்ரூல்ஸ் மூலமா சமாளிக்க போறாங்க.
அவங்க ஃபினான்ஷியல்ஸ் என்ன சொல்லுது? F Y two thousand twenty five புள்ளி விவரம் ஏதாவது இருக்கா?
எஃப்ஒய் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இறுதியில பார்த்தா அவங்க நெட்வொர்த், நிகர மதிப்பு பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி இருக்கு. கையில கேஷ் ரிசர்வ்ஸ் எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல இருக்கு. முக்கியமா பார்க்க வேண்டியது free cash flow, F C F.
F C F எவ்வளோ வருது?
அதாவது எல்லா செலவும் போக கையில மிஞ்சுற பணம். அது வருஷத்துக்கு சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி வருது.
எஃப்சிஎஃப் மட்டுமே வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மூணாயிரம் கோடினா அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஈக்விட்டி பங்களிப்பை கொஞ்சம் கொஞ்சமா சில வருஷத்துல ஈஸியா பண்ணிட முடியும்ல?
சரியா சொன்னீங்க. இந்த வலுவான நெட்வொர்த், நல்ல கேஷ் ரிசர்வ்ஸ், கணிசமான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெட்ரோநெட்டால இந்த பெட்கேம் மாதிரி பெரிய கேபெக்ஸ் திட்டங்களை அவங்க நிதி நிலைய பெருசா பாதிக்காம செய்ய முடியும்னு தெரியுது. கடன் வாங்குறதும் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்களுக்கு சகஜம்தான். அதுக்கு தகுந்த பலம் அவங்க கிட்ட இருக்கு.
ஆக மொத்தம் இவ்வளோ நேரம் நாம பேசுனதை வச்சு பெட்ரோநெட்டோட பிக் பிக்சர் என்ன, அவங்க வெற்றிக்கான ஃபார்முலா என்னன்னு ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்களேன்.
பிக் பிக்சர் இதுதான். பெட்ரோநெட்டோட முதுகெலும்பு அவங்களோட நீண்ட கால யூசோபே ஒப்பந்தங்கள். இதுதான் ஸ்பாட் மார்க்கெட்ல என்ன நடந்தாலும் அவங்க தொண்ணூறு சதவீத வருமானத்தை லாக் பண்ணி வைக்குது. இது அவங்க நிதி நிலைக்கும் லாபத்துக்கும் அசைக்க முடியாத அடித்தளம்.
இந்த அடித்தளத்தை இன்னும் வலுவாக்குற மற்ற விஷயங்கள்?
அதுக்கு மூணு முக்கிய காரணங்கள். ஒன்னு, உறுதியான டிஓபி விதிகள். ரெண்டு, ஜெயில், ஐஓசிஎல், பிபிசிஎல் மாதிரி பலமான வாடிக்கையாளர் தளம். மூணு, ரிசீவபிள்ஸ் மேனேஜ்மெண்ட்லயும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லயும் அவங்க காட்டுற நிதி ஒழுக்கம். இதோட சேர்த்து பெட்கெம் திட்டம், புது முனையங்கள்னு எதிர்காலத்தை பாக்குறாங்க. அதுக்கு தேவையான நிதி வலிமையும் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து பெட்ரோநெட்டை இந்தியாவோட எரிசக்தி எதிர்காலத்துல ஒரு முக்கியமான இடத்துல வைக்குது.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.